இந்த வருஷம் இருபத்தையாயிரம், அடுத்த வருஷம் இருபத்தேழாயிரத்தி ஐநூறு, அதுக்கு அடுத்த வருஷம் முப்பதாயிரத்தி இரநூத்தம்பது. நீங்க ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அது வந்து ரெண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சமா அன்னைக்கு வளர்ந்து இருக்கும் at the rate of twelve percent per annum. ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபாய் பென்ஷனா எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்தவரா நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு நாற்பத்தஞ்சு வயசாயிருக்கும். இப்ப நாற்பத்தஞ்சு வயசுல தான் நிறைய பேருக்கு பொறுப்பு வருது, அல்லது யோசனை வருது, அல்லது சிந்தனை வருது. ஏன்னா என்ன பண்ண போறீங்க, நீ பதினஞ்சு வருஷம் தானே இருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆக போறோம்னு. நிறைய பேர் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்காக வர்றவங்க இந்த ஏஜ் பிராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுக்கு மேலே தான் வர்றாங்க யூஸ்வலாக. ஸோ இது நாற்பத்தைந்து வயது நபருக்கான ஒரு வீடியோ. ஸோ அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு எப்படி பிளான் பண்ணுறது? ஏன்னா என்கிட்ட வர்றவங்க, இல்லை சார் நான் ஓரளவு ஏர்ன் பண்ணுறேன், என்னால் வந்து பிள்ளைங்க எஜுகேஷன் இல்லை என்னால் சமாளிக்க முடியும், அவங்க மேரேஜுக்கு என்னால் சமாளிக்க முடியும், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை நினச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கான பிளான் தான் இது. ஜென்ரலாக வந்து ஒரு குறைவான அமௌண்ட்டில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பர் மந்த் ஆரம்பிங்க. நாற்பத்தஞ்சு வயசாகுது, இன்னும் பதினஞ்சு வருஷம் இருக்குது உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு. So twenty five thousand per month, but with one condition. வருஷா வருஷம் அதை வந்து ஒரு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த வருஷம் இருபத்தையாயிரம், அடுத்த வருஷம் இருபத்தேழாயிரத்தி ஐநூறு, அதுக்கு அடுத்த வருஷம் முப்பதாயிரத்தி இரநூத்தம்பது. அது மாதிரி ஒரு எவ்ரி இயர் ஒரு டென் பர்சன்ட் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறீங்க. ஸ்டெப் அப் எஸ்ஐபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபியில். ஸோ அப்படியே பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய அறுபதாவது வயதுல வந்து two point one seven crore achieve பண்ணியிருப்பீங்க, which is fabulous. Fifteen இயர்ஸில் இருபத்தையாயிரம் ரூபா with step up of ten percent அப்படிங்கிறது two point one seven crore, ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் சேர்த்திருப்பீங்க at the rate of twelve percent per annum. Twelve percent per annum டூவபிளா அப்படின்னா டெஃபினெட்லி டூவபிள். இந்தியன் மார்க்கெட்டில் இந்தியன் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஒரு ப்ராப்பர் அட்வைசரோட நீங்கள் டைஅப் பண்ணி பண்ணையில் தாராளமாக டுவெல் பர்சன்ட் பண்ண முடியும். அதற்கு மேலே கிடைக்கிறது போனஸ்ன்னு எடுத்துக்குவோம், அசம்ஷன் டுவெல் பர்சன்ட். ஸோ இந்த ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்திலிருந்து மாதா மாதம் நீங்கள் வந்து பென்ஷனாக லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மாதா மாதம் ஃபிக்ஸ்டாக த்ரூ அவுட் your life. அதன் பிறகு உங்களுடைய நாமினிக்கு அந்த பணம் போயிடும். இந்த ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபா, ஏன்னா நம்ம செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட்ல தான் வித்ட்ரா பண்றோம், அதனால இந்த ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபா சிறிதளவு வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு பிறகு உங்க நாமினிக்கு போயில இதை விட அதிகமாக தான் இருக்கும். ப்ராப்ளி ரெண்டரை கோடியோ மூணு கோடியோ மூன்றரை கோடியோ அது மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது எனக்கு சிம்பிள் பிளான் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து எனக்கு ஸ்டெப் அப் வேண்டாம், ஃபிக்ஸ்டாக சொல்லுங்க. நான் ஃபிக்ஸ்டாக மாதா மாதம் எவ்வளவு போடணும், பதினஞ்சு வருஷத்துக்கு நான் போட்டுறேன் அப்படின்னீங்கன்னா மாதா மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ்டாக நெக்ஸ்ட் பதினஞ்சு வருஷத்துக்கு போடுங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் பதினஞ்சு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போடையில நீங்கள் ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. அது வந்து ரெண்டு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சமா அன்னைக்கு வளர்ந்து இருக்கும் at the rate of twelve percent per annum, which is a reasonable assumption. இந்த ரெண்டரை கோடி ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து நீங்கள் மாதா மாதம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபாய் பென்ஷனாக எடுத்துக்கலாம். இங்கே வந்து again S W P, systematic withdrawal plan, நம்ம அசியூம் பண்ணியிருக்கிறது seven point two percent. Seven point two percent டூவபிளா அப்படின்னா தாராளமாக டூவபிள். ஸோ அந்த ரிமைனிங் ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் வந்து four four point eight percent வந்து க்ரோத்து உங்கள் ஃபைனல் கார்பஸில் இருக்கும். ஸோ நீங்கள் அறுபது வயதுக்கு அப்புறம் மாதா மாதம் லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா எடுத்துக்கிறீங்க. அது போக அந்த ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடி மூன்றரை கோடினா அது மாதிரி அதிகமாக இருக்கும். நான் அந்த அமௌண்ட் எக்ஸாக்டாக நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்லலை, சொல்லவும் விரும்பலை. உங்களை பொறுத்த வரைக்கும் பென்ஷன் வந்து லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா கிடைக்குது, ஐம்பதாயிரம் ரூபா போடையில மாதம் மாதம். பிற்காலத்தில் உங்கள் நாமினிக்கு போகல அந்த ரெண்டரை கோடி வந்து இன்னும் அதிகமாக மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடியாக தான் போகுமே தவிர குறைவாக போகாது. ஏன்னா நம்ம ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அசம்ஷன் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் இந்தியன் மார்க்கெட்ஸில் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதில் செவன் பாயிண்ட் டூவை விட்ரா பண்ணுறோம். ரிமைனிங் வந்து க்ரோத் மோடில் இருக்கும். ஸோ நீங்கள் நாற்பத்தைந்து வயது நபராக இருந்தீங்கன்னா, இது வரைக்கும் முதலீடு பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் உடனே ஒரு ஆக்ஷன் எடுங்க. உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை ரொம்ப சுபிக்ஷமாக வாழலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.